நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. கடவுள் ஆபிரகாமுடன் உடன்படிக்கை செய்தார் என்கிற தொடக்க நூலினுடைய வார்த்தைகள் நமக்கு ஆண்டவரோடு நாமும் உடன்படிக்கை செய்திருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிற வார்த்தையாக அருளப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கின் வழியாகவும் இன்னும் பல்வேறு நிலைகளில் கடவுள் நம்மோடு அவருடைய அன்பை, உறவை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த உறவை அவரோடு புதுப்பிக்க அவர் திருமுன் கூடி வந்திருக்கிற நாம் அனைவரும் ஆண்டவரை இணைந்து மகிழ்ந்து பாடி துதிப்போம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
இன்று திருப்பாடல் 27 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்ற வார்த்தைகள் மிக தெளிவாக ஆழமான ஒரு உண்மையை நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த உலகத்திலே எனக்கு ஒளியும் மீட்புமாக இருக்கிறவர் என் ஆண்டவர் ஒருவர் மட்டுமே என்பதை நாம் உறுதியாய் பறைசாற்ற நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல இரண்டு வார்த்தைகள். ஆண்டவர் இந்த வார்த்தைகள் வழியாக நம்முடைய வாக்குறுதியை ஏற்று நம்மை ஆசீர்வதிக்கிறார். துணிவுடன் பாடி துதிப்போம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவர் எனக்கு ஒளியாக மீட்பாக இருக்கிற போது நான் யாருக்கு அஞ்சி நடுங்க வேண்டும்? என் உயிருக்கு அவரே அடைக்கலமாயிருக்கிறார் என்ற திருப்பாடலின் வரிகள் உலகத்தின் பார்வையிலே நாம் அஞ்சுதற்குரிய எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் அதற்கு நாம் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் ஆண்டவர் தாமே நமக்கு உண்மை ஒளி. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அந்த ஒளியான ஆண்டவர் வார்த்தை வழியாக நம்மோடு பேசுவதை கேட்டு அவர் கற்பிப்பதை கடைபிடித்தால் நாமும் கண்டிப்பாக வெற்றியை, உயர்வை பெற முடியும். இந்த நம்பிக்கையோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
திருப்பாடலின் வரிகள் உரைக்கிறது, புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன் என்ற திருப்பாடலின் ஆசிரியருடைய வார்த்தைகளுக்கு இணங்க அவரது முகத்தை அதிகாலை வேளையில் நாடி நிற்கிற என் அன்பு மகனே, மகளே, ஆண்டவர் இன்று உன்னை ஆசீர்வதிக்கிறார். உன்னுடைய உள்ளத்தினுடைய ஏக்கங்களை அவர் நிறைவேற்றுகிறார். உன் மகிழ்ச்சியை அவர் இரட்டிப்பாக்குகிறார். அவருடைய இரக்கம் உங்களை தாங்கி நிற்கிறது. நன்றியோடு நாம் அவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களோடு இருப்பதால் எங்கள் உள்ளம் வலிமை பெறுகிறது. ஆண்டவருக்காக காத்திருக்கிறவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்கிற வார்த்தைக்கேற்ப நாங்களும் மகிழ்ந்து பேருவகையோடு உமது திருமுன் நாங்கள் இருக்கிறோம். இந்த மகிழ்ச்சி எங்களுக்கு தொடர்ச்சியான ஒரு மகிழ்ச்சியாக எந்நாளும் கிடைக்க நீரே உதவி அருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.